அ.இ.அ.தி.மு.க ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும் என்பதே தனது நோக்கம் என்றும், மாண்புமிகு அம்மாவின் ஆட்சி தொடர வேண்டும் என்றும் முக்குலத்தோர் புலிப்படை தலைவர் திரு கருணாஸ் சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் தெரிவித்தார்.
மக்களுக்காக நான், மக்களால் நான் என்கின்ற வாதத்தை முன்வைத்து மக்களுக்காகவே தன்னுடைய வாழ்வை தியாகம் செய்து தன் உயிரை கொடுத்து இந்த ஆட்சியை உருவாக்கி கொடுத்திருக்கிறார். அந்த ஆட்சி உருவாக்கப்பட்டது நோக்கம் ஏழ்மையில்லாத வறுமை இல்லாத தமிழகத்தை உருவாக்குவேன் என்று சபதம் எடுத்து அந்த வாக்குறுதிகளை தெரிவித்த அந்த ஆட்சி தொடர்ந்து நடைபெற வேண்டும். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சுய கருத்து வெறுப்புகளை விட்டுவிட்டு அம்மாவினுடைய நல்லாட்சி இந்த தமிழகத்தில் நடைபெற வேண்டும் என்கின்ற உறுதியை நீங்கள் எடுக்க வேண்டும். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருக்கக்கூடிய உயர் பதவியிலே இருப்பவர்கள் முதற்கொண்டு அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் வரை புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆட்சி நிலைக்க வேண்டும். அதற்கு நீங்கள் அத்தனை பேரும் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்கின்ற உயர்ந்த பொன்மொழிக்கு ஏற்ப நீங்கள் இணக்கம் அடைய வேண்டும் என்பதை வேண்டுகோளாக வைக்கின்றேன்.